ஒரு கான்பரன்ஸ் ஒன்று நடந்ததை அதுக்கு பிறகு சிலர் கேள்வி கேட்டார்கள் இந்தியால அதை கேட்டார்கள் இஸ்லாமிய வங்கியை பத்தி நீங்க என்ன அபிப்பிராயப்படுறீங்க பண்றீங்க நான் சொன்னேன் இஸ்லாமிய வங்கியாக இருக்கலாம் கன்வென்ஷனல் வங்கியாக இருக்கலாம் யாருக்குமே நீங்க வங்கிக்கு போங்கனு நாங்க சொல்ல மாட்டோம் யாருக்கும் நீங்க பேங்குக்கு போங்க அது லோன் எடுங்க அல்லது பெசிலிட்டிஸ் முபாரவா அல்லது முஷாரகா அல்லது முராபஹா எது சரி எடுங்கன்னு யாருக்குமே நாங்க சொல்றது இல்ல நீங்க இதை தவிர்ந்து கொண்டு வாழ்றதுதான் ஆக சிறந்தது எந்த ஒரு பேங்குக்கும் நீங்க போகாதீங்க ஏன் அப்படி சொல்றீங்க நீங்க என்ன அட்வைஸ் பண்றீங்களே இது எல்லாம் இருக்கிறீங்களே அடுத்த கேள்வி கேட்டாங்க யாருக்கும் சின்ன அமைப்புல செய்து கொள்ளணுமா எனக்கு உள்ளது போதும் வல்ஹம் அதுவும் இஸ்லாம் உங்களுக்கு சொல்லுது இல்ல உங்களுக்கு பெரிய மட்டத்தில் வியாபாரம் செய்யணுமா இஸ்லாம் அதுக்கும் உங்களுக்கு அனுமதி தருகிறது அப்படியான நேரத்தில் நீங்க ஹராமான இந்த வட்டில போய் சேர்ந்து கொள்ளாம ஹலாலான ஒன்றுக்கு உங்களுக்கு போகலாம் என்பதற்காக தான் இந்த ஹலால் வங்கி முறையை நாங்கள் அறிமுகப்படுத்த முயற்சிக்கிறோம் அது இல்லாம எல்லாருமே இதுல போகணும் என்பது அல்ல அதே நேரம் தனிப்பட்ட நபர்களிடத்துல ஒரு முதல கொடுத்து தனக்கு பெற்றுக்கொள்றதுக்கு வலிகள் மிச்சம் குறைவாக இருக்குது அதனால் ஒரு பொது நிறுவனமாக இருந்து அந்த முதாரவா என்ற அடிப்படையில் ஹலாலான வியாபாரம் செய்து அவர்களுக்கு மாத மாதமோ வருடம் வருடமோ ஏதோ ஒரு ஹலாலான ஒரு சேவிங்ல இருந்து அவர்களுக்கு போறதுக்கு வலி செய்யலும்னா இது புரோஷனமாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்குது கனியமான புலமாக்கலை அன்பு சகோதரர்களை பெரியார்களே ரசூசல் அல்லா வலிவு

மூணு கிலோ சம்பாவை எடுக்கிறது இது சுத்த வட்டி ஒரு கிலோ பாஸ்மத்திய கொடுத்துட்டு அதே நேரம் முன்னூறு ரூபாக்கு வித்துட்டு அந்த முன்னூறு ரூபாவை எடுத்து இத வாங்குறது இது ஹலாலாக மாறும் செல்லம் அவர்கள் இந்த முறையை தான் சொல்லிக் கொடுத்தாங்க என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஹலாலான முறையை நவியவர்கள் காட்டி சந்திருக்கிறாங்க பேரீச்சு பழம் இருக்குது ஈராண்ட அதே நேரம் அஜ்வா பேரீச்சு பழம் ஒருவரு கிட்ட இருக்குது ஒரு கிலோ அது நூறு ரியால் இது ஒரு கிலோ வந்து பத்து ரியால் கிலோவை கொடுத்துட்டு அந்த ஒரு கிலோ அஜ்வாவை எடுக்கிறது இது வட்டி இது ஹராம் அவ என்ன செய்யணும் இந்த நூறு ரியாலுக்கு நூறு ரியாலுக்கு மூவாயிரம் கொடுத்து இந்த பேரிசு பழத்தை வாங்கணும் அந்த மூவாயிரத்தை கொடுத்து என்ன செய்யணும் இத நீங்க வாங்கணும் இதுதான் இஸ்லாம் காட்டி கொடுக்கும் முறையாக இருக்கிறது